வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஒரு எச்சரிப்பு செய்தியை நமக்கு கொடுக்க போகுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழையும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். இத்தனை நாட்கள் நமக்கு மழை இல்லாமல் வெயில் மட்டுமே எதனால பதிவாயிருந்தது அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே நம்ம பலமுறை வானிலை அறிக்கையில நம்ம சொல்லியிருக்கிறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக நிறைய கடல் பகுதி, குறிப்பாக தென்சீன கடல் பகுதியாகட்டும், பசிபிக் பெருங்கடல் பகுதியாகட்டும், தொடர்ந்து அடுத்தடுத்த தீவிரமான நிகழ்வுகள் உருவானதை நம்ம தொடர்ந்து பார்த்தோம். இதனால எந்த அளவு நமக்கு பாதிப்புகள் ஏற்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து சொல்லியிருந்தோம். அதற்காக நமக்கு வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் வரப்போறது கிடையாது, மழை இனிமே இருக்க போறது இல்லை, அவ்வளவுதான் அப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த அளவுல நமக்கு வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் விட்டுட்டு போறது கிடையாது. கண்டிப்பாக நமக்கு மழை வாய்ப்பு கிடைக்கும். அதனாலதான் நம்ம ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையில எந்த மாவட்டங்கள்ல எந்த தேதியில எத்தனை சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற தகவலையும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டால் மட்டும்தான் உங்க மாவட்டத்துல மழை வருமா வராதா அப்படிங்கிற தகவல் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாம இருக்கீங்க. மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி வரும் நாட்கள்ல புயல் வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் இனிமே நமக்கு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இது வரைக்கும் வெயில் மட்டுமே இருந்ததை நம்ம பார்த்தோம். இனிமே நமக்கு மாலை நேரங்கள் முதல் படிப்படியாக மேகக்கூட்டங்கள் கூடி கணிசமாக நமக்கு மழை பொழிவும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். வங்கக்கடலில் ஏதேனும் தாழ்வு பகுதி உருவாகி இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. கண்டிப்பாக இனி வரும் நாட்கள்ல உருவாக போகுது. இன்னும் உருவாகலை. இனி வரும் நாட்கள்ல தாழ்வு பகுதிகள் உருவாகி தமிழகத்தை நோக்கி நெருங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும். வடகிழக்கு பருவமழை இப்போதான் நமக்கு மீண்டும் அதனுடைய அந்த காற்றுடைய திசை பொறுத்தவரை தமிழகத்தை நோக்கி வீச ஆரம்பிச்சிருக்கு. இதற்கடுத்து மழை பொழிவுங்கிறது வர தொடங்கிரும். அதனால தாழ்வு பகுதி உருவானாதான் நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறது இல்லை. கடல் காற்று நேரடியாக தமிழகத்தை நோக்கி வீச இருக்கு அப்படிங்கிறதுனால அடிக்கடி மேகக்கூட்டங்கள் உருவாகி கடலோர பகுதிகளில் மழை பொழிவை எதிர்பார்க்க முடியும். ஆகவே தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவு கடலோரத்திலும் சரி, அதே மாதிரி தென் மாவட்டங்களிலும் நிறைய இடங்கள்ல கனமழையானது தீவிரமாக ஆரம்பிச்சிடும். பெரும்பாலும் இந்த மழை பொழிவு எப்பொழுது இருக்கும் அப்படின்னா பகல் நேரங்களுக்கு பிறகு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்கள், சில மாவட்டங்கள்ல அதிகாலை நேரத்துல கூட பரவலாக நமக்கு மழை கிடைக்கும். தென் மற்றும் கடலோர மாவட்டங்களில் சில இடங்கள்ல கனமழையானது கண்டிப்பா பதிவாகும். மழை வராதுன்னு மட்டும் அஜாக்கிரதையா விட்டுறாதீங்க. மழை வருவதற்கான அறிகுறி எதுவுமே இல்லையே, அப்புறம் எப்படி நீங்க மழை வரும்னு சொல்றீங்க அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் நம்ம தேதிகள் கொடுத்துட்டோம். எந்த தேதியில நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்குன்னு பாருங்க. ராமநாதபுரம் மாவட்டத்துல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சொல்லிட்டே இருந்தோம், ராமேஸ்வரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை தீவிரமா இருக்கும்னு. 5 சென்டிமீட்டர் மழை அங்க பதிவாகியிருக்கு. அதே மாதிரி தூத்துக்குடியில, திருநெல்வேலி மாவட்டங்கள்லாம் கணிசமா நமக்கு மழை தீவிரமாக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது இல்லை, ஒரு 3 சென்டிமீட்டர்ல இருந்து ஒரு 7 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தான். ஆனா அதுவும் கனமழையாக, ஒரு நீண்ட நேர மழையாக இல்லாம ஒரு குறுகிய நேர மழை பொழிவாக பதிவாகும். அதாவது ஒரு மணி நேரத்திலிருந்து 2 மணி நேரங்கள் வரைக்கும் இந்த மழை பொழிவு தென் மாவட்டங்களில் நீடிக்கும். வட தமிழக கடலோர மாவட்டத்தில் ஒரு அரை மணி நேரங்கள் வரைக்கும், அரை மணி நேரத்திலிருந்து 1 மணி நேரங்கள் வரைக்கும் இந்த மழை வந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. முதலாவதாக நம்ம மிக கனமழை எங்க வரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதிக மழை வாய்ப்புள்ள மாவட்டங்கள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில அதிகப்படியான மழை வாய்ப்புள்ள மாவட்டங்களாக எதிர்பார்க்கிறோம். ஏன்னா ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரியில தான் 3 சென்டிமீட்டர்லேருந்து 8 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் சற்று தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஓரிரு இடங்கள்ல 10 சென்டிமீட்டருக்கு மேலேயும் மழை நிச்சயமாக பதிவாகும். மற்ற இடங்கள்ல நமக்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். எங்கெல்லாம் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு வரும் நாட்கள்ல, எங்கெல்லாம் கனமழை உறுதியாக பதிவாகிறோம் அப்படின்னா நாகை, தஞ்சை, திருவாரூர் மாவட்டத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியா பதிவாக போகுது. தயாராக இருங்க. அதனால வானிலை அறிக்கை கேட்கிற நேரத்துல நமக்கு மழை உங்களுக்கு இல்லாம இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக மழை வரும். நாகை, தஞ்சை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கு. நவம்பர் 14 வரைக்கும் ஒரு சுற்று மழையும், அதுக்கப்புறம் 17 முதல் 23 வரை அடுத்த சுற்று மழையுமாக நம்ம பார்க்கிறோம். ஆகவே இந்த காலகட்டங்கள்ல தான் நமக்கு மிதமான மழை மற்றும் கனமழையாக எதிர்பார்க்கப்படுது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த 4 மாவட்டத்திலும் ஒரு சில இடத்துல மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில பெரும்பாலும் மிதமான மழையும், ஓரிரு இடங்கள்ல கணிசமா நமக்கு வந்து கனமழையும் அதிகரிக்க போகுது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் மற்றும் நேரங்களிலும் இந்த மழை வாய்ப்புகளை நீங்க தொடர்ந்து எதிர்பாருங்க. சிவகங்கை, தேனி மற்றும் தென்காசியிலும் மழை தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். சிவகங்கை, தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட இடங்களிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட இடங்களிலும் கணிசமாக நமக்கு மழை தீவிரம் இரவு மற்றும் நள்ளிரவுல அதிகரிக்க ஆரம்பிச்சிடும் நண்பர்களே. குறிப்பா சிவகங்கை மாவட்டம், தேனி, தென்காசியில் இருக்கக்கூடிய கம்பம், போடி நாயக்கனூர், பெரியகுளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிதமான மழைக்கான வாய்ப்பு. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் தானே, எங்களுக்கும் மழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாக நமக்கு மழை கிடைக்கும். ஆனால் நமக்கு வந்து மிக கனமழை, அதி கனமழை எல்லாமே தென்மேற்கு பருவமழையில தான் உங்களுக்கு வந்து தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் தென்மேற்கு பருவமழையில தான் உங்களுக்கு அதிக மழை கிடைக்கும். இந்த வடகிழக்கு பருவமழையில வெள்ளப்பெருக்கு வருமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆகவே உங்களுக்கு மிதமான மழை மட்டுமே பதிவாகும். தேனி, தென்காசி போன்ற இடங்கள்ல மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே அடுத்து வரும் நாட்கள்ல பதிவாக வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு சில மாவட்டங்கள் நம்ம அறிவிக்காம இருக்கிறோம். அப்ப அறிவிக்காத மாவட்டங்கள்ல மழை கிடையாதா அப்படின்னா அறிவிக்கப்படாத மாவட்டங்கள்ல மிதமான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உள் மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரியில பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டம். அதிகாலையில பனிப்பொழிவு உள் மாவட்டத்துல இருக்கும்.
கணிசமாக அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு மிதமான மழை மற்றும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் கணிசமாக பகுதியாகவே எதிர்பார்க்கப்படுது உள் மாவட்டத்தில். அதனால கடலோர மாவட்டத்தில் கனமழையும் உள் மாவட்டங்களில் பெரும்பாலும் மிதமான மழையுமாக கண்டிப்பாக பதிவாகும். நவம்பர் 14 வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக கனமழை பெரும்பாலான பகுதிகளில் பதிவாகிடும். குறைஞ்சது மிதமான மழையாவது நிச்சயமாக உங்கள் மாவட்டத்தில் பதிவாகாமல் இருக்காது. எல்லா மாவட்டங்களிலும் குறைஞ்சது ஒரு மிதமான மழை அல்லது ஒரு லேசான மழையாவது பதிவாகிறோம். கடலோர மற்றும் கடலொட்டிய மாவட்டங்களில் மட்டும் கனமழை வரை எதிர்பார்க்கிறோம். நவம்பர் 17ஆம் தேதி முதல் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரை மேலும் தீவிரமடைய போகுது. நவம்பர் 17லிருந்து 23 வரைக்கும் தேதிகள் மறக்காம குறிச்சிக்கோங்க. நவம்பர் 17லிருந்து 23 வரைக்கும் அடுத்த சுற்று மிக தீவிர மழையாக, அதாவது மிக கனமழையெல்லாம் ரொம்ப அதிகமாக 10 சென்டிமீட்டருக்கு மேலே அதிக மழை பொழிவும் பதிவாக ஆரம்பிக்கும். நவம்பர் 25க்கு அப்புறமா தான் ஒரு வலுவான நிகழ்வு பொறுத்த வரைக்கும் உருவாகும். அது தமிழகத்தை நோக்கி நகருமா அல்லது எந்த அளவிற்கு இது புயல் சின்னமாக மாற வாய்ப்புகள் அல்லது சாதகமான சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய நாட்கள் தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதனால அப்படியே இது புயலாக மாறினால் அதற்கு சென்யார் என்ற புயல் பெயர் வைக்கப்படும் அப்படிங்கிறதையும் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். சென்யார் புயலை பற்றி நம்ம ஒரு வீடியோவே நம்ம போட்டிருக்கிறோம், பார்க்கல அப்படின்னா நீங்கள் போய் பாருங்க. இந்த மாத இறுதியில உருவாகக்கூடிய தாழ்வு பகுதிகள் தொடர்ந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. அது புயலாக மாறினாலோ அல்லது தாழ்வு மண்டலமாக கரை கடந்தாலோ நிச்சயமா நம்ம சேனல்ல வந்து அறிவிச்சிருவோம், அறிவிக்காம இருக்க மாட்டோம். அதனால ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், எந்த மாவட்டங்கள்ல மழை சற்று அதிகமாக இருக்கும், எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை சற்று குறைவாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா இனி வரும் நாட்கள் தான் புயல் சின்னங்கள் அதிக அளவுல உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலையும் கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகளிலும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பும் ரொம்ப தீவிரமாக இருக்கு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.